அன்பு நண்பர்களே, நம்ம பார்க்குற வீடு வந்து திருச்சி கே கே நகரில் இருக்குது. ஒரு அழகான வீடு. ஆயிரத்தி இரநூறு சதுரடி இடம் மட்டுமே. ஆயிரத்தி எட்நூற்றம்பது சதுரத்தை அந்த வீடு கட்டியிருக்காங்க. மூணு பெட்ரூமு, வடக்கு பார்த்த வீடு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் வீடு பார்க்குறதுக்கும் வாங்குறதுக்கும் உதவியாக இருக்கும். அன்பு நண்பர்களே, இந்த ஸ்க்ரீனை தெரியக்கூடிய இந்த நம்பர் வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இது இந்த வீட்டோடைய முழு வெளிவிஷன் முன் பொசிஷன் உள்ள அந்த வீடு மாடலாக உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கப்படும். நீங்கள் வீடை பாருங்கள். கண்டிப்பாக இது கே கே நகர் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்குது. வடக்கு பார்த்த வீடு, மூணு பெட்ரூம் இது கொண்ட வீடு. கீழே ஒரு பெட்ரூமு, மாடி ரெண்டு பெட்ரூமு. எல்லா இடத்துலையும் கபோர்டெல்லாம் அழகாக முறையில் அமைச்சம் பண்ணியிருக்காங்க. காமனாக ஒரு பாத்ரூமும் வச்சுருக்காங்க. நல்லா டிவி ஒட்டு ஒர்க்கெலாம் சூப்பராக பண்ணுவாங்க. நல்லா அந்த வீட்டுக்குள்ளேயே படி கொடுத்துருக்காங்க. மேலே ரெண்டு பெட்ரூமு, கீழே வந்து ஒரு பெட்ரூம். நல்ல வெளிச்சம் வரக்கூடியது வீடு இது. நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா காற்று வரக்கூடியது. கார்னரில் இருக்குது. வடக்கு பார்த்த வீடு. நல்லா ஒரு முந்நூற்றம்பது அடியில் போர் போட்டிருக்காங்க. நூற்றி இருபது அடியிலே தண்ணி நல்ல தண்ணி வருது. ரொம்ப ஒரு சால்ட்டு கிடையாது, தண்ணி நல்லாயிருக்கும். பக்கத்திலே காவிரி வாட்டர் கலெக்ஷன் இருக்குது. லோனு கூட போட்டு இந்த வீடை வாங்கிக்கலாம். சூப்பரான வீடு. டிடிசி அப்ரூவ்டு பிளாட்டு இடம். பிளான் அப்ரூவ்டில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. வாஸ்து பார்த்து இந்த வீடு கட்டியிருக்காங்க. இது போல் உங்கள் இடத்துல வீடு இல்லை காலி மனைகள் விற்பனை செய்வதாக இருந்தால் நீங்கள் என்ன ரேட்டு எதிர்பார்க்குறீங்களோ அந்த ரேட்டுக்கு நாங்கள் விற்பனை செய்து தரப்படும். விற்பனை செய்து கொடுத்தாலும் வாங்கினாலும் இரண்டு பர்சன்ட் கமிஷன் மட்டுமே. அன்பு நண்பர்களே, நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அழகான வீடு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் திருச்சி கே கே நகரில் வடக்கு பார்த்த வீடு, மூணு பெட்ரூமு கொண்ட ஒரு அழகான வீடு பார்க்குறோம். நேரில் வந்து பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறந்துடாதீங்க. அப்போ தான் நம்ம டெய்லி பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோ நீங்கள் பார்க்குறதுக்கு இதுவே உதவியாக இருக்கும் உங்களுக்கு. அதுபோல் காலி மனைகள் திருச்சியில் எல்லா இடத்துலையும் வந்து விலை குறைவாகவும் விலை நிறைவாகவும் உள்ள இடங்கள் இருக்குது. கமர்ஷியல் இடம் இருக்குது. எந்த ஏரியாவில் வேணாலும் சொல்லுங்கள். பஞ்சப்பூரில் இருக்குது, தஞ்சாவூர் ரோட்டில் இருக்குது, புதுக்கோட்டை ரோட்டில் இருக்குது, திண்டுக்கல் ரோட்டில் இருக்குது, மதுரை ரோட்டில் இருக்குது. இதுபோல் எந்த ஏரியாவில் கேட்டாலும் கமர்ஷியல் இடம் இருக்குது. இல்லை வீடு கட்டுற மாதிரி இடம் இருக்குது. இல்லை டவுனுக்குள்ளே தான் வேணும் அப்படின்னா அதுக்கும் நீங்கள் இடம் எடுத்துக்கலாம். இல்லை வாடகை வர்ற மாதிரி வீடு வேணும், கடை வேணும் அப்படின்னா அதுவும் இருக்குது. நண்பர்களே, வீடு என்பது உங்களுடைய கனவு. பல ஆண்டு ஆசைகளை நிறைவேற அழகான வீடு கட்டி தரப்படும். விலை உயர்வான பொருளை கொண்டு திறமையான ஆட்களை வைத்து நாட்களும் கடந்து போகாது, விலையும் கூட போகாது. சின்ன இடத்துல பெரிய வீடு, எல்லோருடைய கண்களை கவர்ற மாதிரி வீடு தட்டி தரப்படும் வாஸ்து பார்த்து.